ஏய் ஏ மாதாபனா என்ன சமாசாரம் ஏய்.
உடியா சொல்றேன் அட உடியா
ஆமா இல்ல இல்ல மார்ச் தாண்டினா தான் கொடுக்குவேன் இந்தானிக்கெல்லாம் இல்ல இந்தானிக்கெல்லாம் இல்ல காயினஸ் சொன்னா கூட இல்ல ஆ இல்ல
உடியாத்தா அத்த உடியாத்த கவுத்தா முடியாதயா பொருள் துட்டுக்குறா தாலி மானம்
கேக்குற வேலைக்கு சுத்தமா ப- பன்னெண்டு பதினோராயிரம் போகுது.
முடியாத்தா கவுத்த உடி என்னடா
இல்ல இல்ல வாங்கல வாங்கல வாங்கல.
முடியாதயா ஓட்டி பாக்குறேன். முடியாத்தா முடியா பிள்ளை
எல்லாத்துக்கும் ஓட்டி பாக்குறதா கால் அடிக்குது வேணா விட்டுடாது.
முடியாத்தா ஏய்.
அது வேணா தப்புக்குது அதுல வேணா விட்டுடு அது தப்புக்குது வேணா விட்டு அது உனக்கு ஆகாது. தப்பு மாடுக்கு இது வேணா வீட்டுக்கு போய் திரும்பி வரக்கூடாது. வேணா தப்புக்குது விடாது.
முடியாத்தா
மானா விட்டுருக்க முடியாது தப்புக்குது மாடு வேணாம் சரி, வாங்க ஏய்.
ஏ முடியாத்தா முடியா தீனு அஞ்சாயிரம் முடியா தீனு அஞ்சாயிரம் முடியா தீனு அஞ்சாயிரம் முடியாத்தா
இல்ல எனக்கு இல்ல இல்ல ஆகாது இல்ல ஆகாது ஆகாது அந்த விலைக்கு இல்ல இல்ல அந்த விலைக்கு இல்ல கணிக்கட்டி கொடுக்கறது இல்ல கிட்ட விட்டு கணிக்கட்டி கொடுக்கறது இல்ல விடு கவுண்டர் இல்ல கவுண்டர் எவ்வளவு சொன்னாலும் இல்ல கவுரு விடுறது இல்ல வேணா விட்டுடு வேணா விட்டு என்னத்துக்கு ஓடி பார்த்து கூட மாட்டேன் வேணா வாழ முடியாது என்னத்துக்கு ஓடி பார்க்க?
முடியா தாலி முடியா.
யூடியூப் சேனல்லண்ணா வாரம் வாரம் போடுறீங்களா?
வர வந்தாக்கிற வர வாணியம்பாடி போயிடுறேன்.
போய் சொல்லுவாங்களா உங்ககிட்ட போய் போய் ஏதோ ஒன்று நம்மால் போய்க்கு ஓடி போய் நஷ்டம் தான் நிறைய போகுது
ரெண்டு.
ஒன்றும் இல்லைன்னா நீர் என்ன சிரமம் குட்டிங்க என்ன இருக்குது நிறைய.